நண்பர்களே, காலையில எழுந்ததும் ஒரு புத்துணர்ச்சியான ஃபீலிங் வேணும்னா ஒரு சூப்பர் டிப்ஸ் இருக்கு. அதுதான் சூடான எலுமிச்சை தண்ணி. தினமும் காலையில வெறும் வயித்துல ஒரு கிளாஸ் வெதுவெதுப்பான எலுமிச்சை தண்ணி குடிச்சா அது நமக்கு பல வகையில நல்லது செய்யும். இதை ஏன் குடிக்கணும்னு பார்க்கலாம் வாங்க. இது உங்க செரிமான மண்டலத்தை நல்லா வேலை செய்ய வைக்கும். உடல்ல இருக்கிற கழிவுகள் எல்லாம் சீக்கிரமா வெளியேறவும் உதவும். எலுமிச்சை தண்ணி குடிக்கிறதால உங்க உடலோட மெட்டபாலிசம் வளர்சிதை மாற்றம் அதிகமாகும். இதனால கலோரிகள் வேகமாக எரிக்கப்பட்டு உடல் எடை குறையறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இது கல்லீரல்ல இருக்கிற நச்சுப் பொருட்களை வெளியேத்தி அதை சுத்தமா வச்சுக்க உதவும். இதனால கல்லீரல் நல்லா இயங்கும். எலுமிச்சையில இருக்கிற வைட்டமின் சி உங்க நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கும். இதனால சளி, காய்ச்சல் போன்ற சின்ன சின்ன நோய்கள் வராமல் தடுக்கலாம். காலையில இத குடிச்சா நீங்க நாள் முழுக்க புத்துணர்ச்சியோடவும் சுறுசுறுப்பாவும் இருப்பீங்க. இதை எப்படி தயார் செய்வதுன்னு பார்த்தா, ஒரு கிளாஸ் வெதுவெதுப்பான தண்ணியில ஒரு எலுமிச்சையோட சாறை பிழிஞ்சுக்கோங்க. இது கூட ஒரு சிட்டிகை மஞ்சள் தூள் கலந்து குடிக்கலாம். மஞ்சள் உடலுக்கு ரொம்ப நல்லது. இந்த ஈஸியான பழக்கத்தை தினமும் செஞ்சு பாருங்க. உங்க உடல்ல என்னென்ன மாற்றங்கள் வருதுன்னு கவனிங்க. குடிச்சு பார்த்துட்டு உங்க அனுபவத்தை எங்க கிட்ட சொல்லுங்க.